Edappadi பொழைக்கணும்னா பிஜேபியோட கூட்டணி வைக்கணும். ஆனால் பிஜேபி கேட்குற அந்த ஆட்சியில் பங்கெல்லாம் இருக்குல்ல, அது தப்பு.
இவர் முதல்ல ஒருத்தர் கொண்டாந்து வச்சுக்கிட்டு நீங்கள் வாங்க நீங்கள் வாங்கன்னு கூப்பிட்டா எப்படி வருவாங்க?
இந்த கட்சியில் நம்ம போனோம்னா டெபாசிட் கூட வாங்க மாட்டோம் அப்படின்னு தெரிஞ்சிச்சு.
சுயநலத்துக்காக வச்சிட்டார். அவருடைய சொந்தம் பந்தம் டெல்லியிலேருந்து உங்களை லாக் பண்ண போகிறாங்கன்னு அவர் அந்த பயத்தில் பிஜேபியில் கூட்டணி ஆயிட்டார்.
ஒவ்வொருத்தரையாக கூப்பிட்றாரு, சீமானை கூப்பிட்றாரு, விஜய் கூப்பிட்றாரு. டிஎம்கே வின் பண்ணின்ற பயம் அவருக்கு இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஏடிஎம்கே வந்து டிஎம்கே வீழ்த்தணும்னா இன்னும் ஸ்ட்ராங்கான ஒரு கூட்டணியை மேக் பண்ணாதான் பண்ண முடியுமே.
கலைஞரால தான் அதிமுக உயிரோடு இருந்தது. இந்த அரசியலை யாருமே புரிஞ்சுக்கிடல.
ஆடு மாடுக்கெல்லாம் வந்து கட்சி ஆரம்பிக்கிற ஒருத்தன் கட்சி ஆரம்பிச்சான். அவன் ஆரம்பிச்சு 20 வருஷமா ஆகுது, பேர் சொல்ல விரும்பல. 20 வருஷமா அது இன்னும் டெபாசிட் கூட வாங்க முடியல. அவன் ஜெயிக்கிறதுக்கு ஆரம்பிக்கல, ஓட்டு பிரிக்க தான் ஆரம்பிக்கிறான்.
டிஎம்கே உள்ள சீனியர் ஓட்டை விட மகளிர் ஓட்டு அதிகமாக கிடைக்கும். இதே ஸ்டேட்டஸ் இருந்ததுனாக்க கட்சி ஒரு பைசா செலவு பண்ணாமல் கண்டிப்பாக டிஎம்கே ஜெயிக்கும்.
விஜயோட கூட்டணிங்கிறது போகிறது வேஸ்ட்டு தான். விஜயெல்லாம் அவர் என்ன அரசியல் தெரியும் அவருக்கு சொல்லுங்கள்.
பிஜேபி கூட கூட்டணி வச்சாலும் சரி வைக்கலைனாலும் சரி, பழனிசாமி மீது நம்பகத்தன்மையை மக்கள் இழந்துட்டாங்க.
அரசியல்னா எதிர்த்து நிற்கணும். மத்தியில் இருக்கிற ஆட்சியோடைய எதிர்ப்பை சம்பாதிச்சுக்கணும். எதிர்ப்பு சம்பாதிக்கிறது தான் அரசியல். கட்சி போயிடும், சம்மந்திக்கு சொத்து போயிடும், பையனுக்கு இது போயிடும் ஆட்சி. அப்போ கட்சியே இருக்கணும். நீங்கள் எலெக்ஷன் நிற்கக்கூடாது.
2026 வந்து இப்போ கூட்டணி வந்து எடப்பாடி பிஜேபியோட கூட்டணி வச்சுருக்காரு. அப்போது வந்து கூட்டணி இன்னும் அவங்க பலமாகலை. ஏன்னா கூட்டணி இன்னும் ஒருங்கிணைக்கவே இல்லை இன்னும். இப்போ அடுத்தாப்புல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கூட்டணி வந்து திமுகவில் கூட்டணி ஒருங்கிணைச்சிருக்காங்க. ஏன்னா 2-3 முறை அவங்க வெற்றி பெற்றிருக்காங்க. அதனால் கூட்டணி பலமாக இருக்குது. அப்போ மக்கள் செல்வாக்குன்னு பார்த்தீங்கன்னா மக்கள் ஒரு திமுக அரசு செஞ்சுட்டு தான் இருக்காங்க, செய்கிறாங்க. ஒரு சிலது விமர்சனங்கள் வரதான் செய்யுது. ஆனால் இருந்தாலும் அதை உடனடியாக தீர்வு காண்றாங்க. இவர் எதிர்கட்சியாக செயல்பட்டு இருந்தால் இவர் போக வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கிளம்ப வேண்டிய அவசியமே இல்லையே. அப்போது வந்து இவருக்கு ஒரு பயம் இருந்தாலும் கூட்டணி பலமாக இருக்குது அந்த பக்கம். இவர் எல்லாரையும் கூப்பிட்டு பார்க்குறாரு. இவங்க யாரும் போகிற மாதிரி ஐடியா இல்லை. இப்போ சீமான் தனிச்சு நிற்கிறேன்னு சொல்கிறாரு. விஜய் நான் கண்டிப்பாக வந்து பிஜேபிக்கு கூட்டணிக்கு நான் போக மாட்டேன்னு சொல்கிறாரு. ஒரு ஐடியா இருந்தால் கூட அவர் போகிறதுக்கான வாய்ப்புகள் குறைவாக இருக்குது. அப்போ இவர் என்ன பண்ணுவார், எப்படியும் நம்ம வந்தாகணும் அப்படிங்கிற முயற்சியில் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஏற்பாடு பண்ணுறாரு. இவர் முதல்ல ஒருத்தர் கொண்டாந்து வச்சுக்கிட்டு நீங்கள் வாங்க நீங்கள் வாங்கன்னு கூப்பிட்டா எப்படி வருவாங்க? ஆல்ரெடி அதிமுகவோட கூட்டணி வைக்கிறதுக்கு யாரும் தயங்க மாட்டாங்க. பட் என்ன காரணம்னா பிஜேபி இருக்கிறதுனால தான் அவங்க வந்து தயங்குறாங்க. அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. அவன் இல்லைன்னா அவங்க வந்து கூட்டணி வரதுக்கு அதிமுகவோட கூட்டணி வைக்க மாட்டேன்னு யாரும் சொல்லவே இல்லை. ரெண்டாவது இஸ்லாமியர் எதிர்ப்பு அதிகமாக இருக்குது. இஸ்லாமியர்கள் வாக்களிப்பாங்களாங்கிறது தெரியல. ஏன்னா அவ்வளோ பேர் இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்க அதிமுகவில். அவங்க வாக்களிப்பாங்கங்கிறது சந்தேகம்தான். 100 நாள் காசே வந்து மக்களுக்கு வேலை கொடுக்க முடியாமல் தவிக்கிறாங்க. அந்த பணம் வரல, ஃபண்டிங் வரல. அப்புறம் எப்படி மக்கள் வந்து வாக்களிப்பாங்க பிஜேபிக்கு? இவரும் கேட்கலாம், இங்கே உள்ள பிஜேபி தலைவர்களும் கேட்கலாம். தலைவர்கள் அதெல்லாம் கேட்க மாட்டாங்க. வேறு ஏதாவது பிரச்சனைனா உடனே கேட்பாங்க, அவ்வளோதான். ஏதாவது சின்ன இஷ்யூ நடந்துச்சுன்னா உடனே கொடி பிடிப்பாங்க. இதே நிதிகள் மட்டும் ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க?
மொத்தத்தில் நீங்கள் 26 தேர்தல் எப்படி பார்க்குறீங்க? எந்த கூட்டணி வெற்றி பெறும்னு நினைக்கிறீங்க?
ஏது அது கண்டிப்பாக வந்து அது திமுக கூட்டணி தான் வெற்றி பெறும்.
தேர்தல் எப்படி பிடிச்சோம்னா கண்டிப்பாக மக்கள் எல்லாம் மாற்றத்தை விரும்புவாங்கன்னு நினைக்கிறேன். என்னோடய கருத்துப்படி பார்த்தா 2-3 பெரிய கட்சி இருந்தாலும் மாற்றத்தை விரும்புவாங்கன்னு நான் எதிர்பார்க்குறேன்.
ம் ம்
ஸோ காலேஜ் பசங்க, யங்ஸ்டர்லாம் வந்து ஒரு மாற்றத்தை எதிர்பார்த்துன்னு போகிற மாதிரி என்னோடய கருத்து தெரியுது.
இப்போ எடப்பாடி மட்டும் இப்போ ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பிரச்சாரம் ஆரம்பிச்சிட்டாரு, எல்லா மாவட்டத்துக்கும் போய் பேச ஆரம்பிச்சிட்டாரு.
ஓகே.
அவரோட பிரச்சாரத்தை எப்படி பார்க்குறீங்க? எல்லா மாவட்டத்திலும் போய் பேசிட்டு இருக்காரு.
ஏன்னா அவங்க கட்சி இன்னும் மறுபடியும் மீண்டு வருமானு எங்களுக்கு யாரும் எதிர்பார்க்கல. ஏன்னா மறுபடியும் வருவாங்களான்னு தெரியல.
ம்
ஏன்னா ஃபஸ்ட்டு இருந்த மாதிரி இல்லை. ஏடிஎம்கே வந்து ஃபஸ்ட்டு அவங்க வலுவாக இருந்தாங்க, இப்போ சுத்தமாக அவங்க எதுவுமே இல்லை.
ம் ம் தேர்தல் பார்க்க முடியுமா?
அவருக்கு கொஞ்சம் பயம் வந்துடுச்சுன்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம இந்த வருஷமாச்சு பிடிச்சாதான் எங்களை நிலைச்சு நிற்க முடியும் கட்சியில்.
ம்
இந்த வாட்டியும் எம்எல்ஏ வந்து கம்மியாகிட்டாங்கன்னா கட்சி போயிடும்.
போயிடும்.
அதனால் அப்படி பண்ணுறாருன்னு நினைக்கிறேன். இப்போ அவங்களுக்கே தெரிஞ்சிச்சு.
ம்
இப்போ ஏன்னா இந்த கட்சியில் நம்ம போனோம்னா டெபாசிட் கூட வாங்க மாட்டோம் அப்படின்னு தெரிஞ்சிச்சு. ஏன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் புதுசாக கட்சி ஆரம்பிச்சுக்கிறாங்க.
ம்
ஸோ அவங்களுக்கு தான் வந்து மக்கள் எல்லாம் அவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு அவங்களுக்கும் தெரிஞ்சிச்சு.
ம்
அதனால் ஏடிஎம்கே வந்து யாரும் போக மாட்றாங்க.
இப்போ நீங்கள் சொல்கிறது வந்து விஜய் தான் சொல்கிறீங்க எனக்கு தெரியுது. அது விஜயை கூட கூப்பிட்டுருக்காரு.
விஜய் இல்லை, மேபி சீமானா கூட இருக்கலாம்ல.
சீமான் கட்சி ஆரம்பித்து பல வருஷம் ஆச்சுங்க. இப்போ புதுசாக ஆரம்பிச்சது விஜய் தான். விஜயும் அவர் ஸ்ட்ரைட்டாகவே கூப்பிட்டாரு. விஜய் கூட்டணி கூப்பிட்றாரு, சீமானை கூட்டணி கூப்பிட்றாரு.
ஓகே.
எல்லாருமே நாங்கள் வர முடியாதுன்னு மறுத்துட்டாங்க. அது என்ன காரணம்னா இப்போ ஒரு பிஜேபி கூட கூட்டணி வச்சதுனால தான் அவங்க மறுக்கிறாங்கன்னு நம்ம நினைக்கலாமா?
பிஜேபி கூட கூட்டணி வச்சதுனால தான் அவங்க மறுக்கிறாங்க. ஏன்னா பிஜேபி வந்து பார்த்திங்கன்னா இந்துத்துவ கொள்கை, அவங்க கொள்கை வேறு, இவங்க வந்து வேறு கொள்கை வச்சுருக்காங்க.
ம்
ஸோ அவங்க கூட கூட்டணி வச்சவங்களாம் இவங்க வந்து மறுக்கிறாங்க, அவ்வளோ. ஏன்னா நானே அஜித் ஃபேன் தான். ஏன்னா அஜித் ஃபேன் எல்லாமே சேர்ந்து விஜய்க்கு தான் சப்போர்ட் பண்ணலான்னு இருக்கோம். புதுசாக வந்து எலெக்ஷனில் வந்து வராங்கன்னா ஃபஸ்ட்டு அவங்க கெப்பாசிட்டி பார்ப்பாங்க. இப்போ நம்ம இந்த எலெக்ஷனில் நிற்கிறோம்னா நம்ம எவ்வளோ ஓட்டு வாங்குகிறோம் அப்படி தான் பார்ப்பாங்க. ஸோ டிஎம்கே பற்றி பேசுறதுனால அவர் ஏடிஎம்கே சப்போர்ட் பண்ணுவார் அப்படிலாம் கிடையாது.
ம்
அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. இவர் தனித்து நின்று நம்ம எவ்வளோ ஓட்டு வாங்குறோம்னு ஃபஸ்ட்டு பார்ப்பார். சில இடத்துல வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது.
இவர் வந்து தனியாக நிற்கணும்னு முடிவு பண்ணிட்டாரு.
ஓகே.
ஊழல் கட்சிகளை எதிர்க்கணும்னு முடிவு பண்ணிட்டாரு. அப்போ ஆட்சி பண்ணது அதிமுகவும் திமுகவும் தான் மாற்றி மாற்றி ஆட்சி பண்ணியிருக்காங்க. இவர் வந்து திமுக மட்டுமே திட்டிட்டு இருக்காரு. அதிமுகவை திட்டவே ஒரு வார்த்தை கூட இது வரைக்கும் அதிமுக பற்றி பேசவே இல்லை.
இல்லை ஜி, இன்னும் சூடு பிடிக்கல இல்லை ஜி எலெக்ஷனு.
இல்லை அதிமுகல இது வரைக்கும் ஊழல் பண்ணவே இல்லையா?
அதுக்கப்புறமா எல்லாரையும் பற்றியுமே கண்டிப்பாக சொல்லுவார்.
நீங்களே இது வரைக்கும் கேட்டிருக்கீங்களா?
கேட்டிருக்கேன், டிஎம்கே பற்றி தான் சொல்லுவார், பிஜேபி பற்றி தான் சொல்லியிருக்காரு. இப்போ சொல்ல வேண்டிய
சரி, ஏடிஎம்கேல வந்து எந்த அமைச்சருமே ஊழல் பண்ணலையா?
ஏன் பண்ணியிருக்காங்களே ஜி.
அப்புறம் ஏன் விஜய் பேச மாட்டாருன்ற?
ஜி இந்த கொரோனா டைமில் எவ்வளோ நம்மளுக்கே தெரியும். இந்த இப்போ லாஸ்ட்டு கோவிட் வரும்போது எவ்வளோ மக்கள் கஷ்டப்பட்டாங்க. அதில் அரசியல்வாதிங்க எவ்வளோ சம்பாரிச்சாங்க. டேப்லெட்லேருந்து எல்லாமே இன்ஜெக்ஷன்லேருந்து ஒரு கொரோனா டெஸ்ட் எடுக்கிறதுக்கே 1000 ரூபாய் 2000 ரூபாய் வாங்கினாங்க.
ம் ம்
அப்போ நம்மளுக்கு எல்லாருமே தெரிஞ்சது தானே, அது தெரிஞ்ச விஷயம் தானே.
ம் இப்போ வர்ற தேர்தலில் 2026 தேர்தலில் யார் ஜெயிப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகுது?
எனக்கு டிஎம்கே தான் ஜெயிப்பாங்கன்னு சொல்லிட்டேன். லாஸ்ட்டு ஏடிஎம்கே ஜெயிக்கும் போதும் அவங்க ரொம்ப கம்மியான இதில் ஜெயிக்கலை, டஃப்பாக தானே வந்தது. ஒரு 12 எம்எல்ஏ 18 எம்எல்ஏ தானே. அடுத்த வாட்டி இவங்க தான் ஜெயிச்சிருக்காங்க, அடுத்த வாட்டி இவங்க தான் வருவாங்க. விஜய் வந்து இந்த வாட்டி அதான் எல்லாம் மாற்றத்துக்காக இப்போ எல்லாம் போடுவாங்க. ஆனால் அவர் வருவாரான்னு கொஞ்சம் டவுட்டு தான். ஒரு சில இடங்களை பிடிக்கலாம், அவ்வளோ.
சார், தமிழ்நாடு எப்பயுமே பொறுத்த வரைக்கும் மக்கள் பிரச்சனை என்ன அதை பேசுகிறவங்களுக்கு தான், அதை வந்து கன்ஸ்ட்ரக்டிவாக பேசுகிறவங்களுக்கு தான் மக்கள் ஓட்டு போடுவாங்க. இங்கே ஜாதி மதம் எது பேசினாலுமே மக்கள் பிரச்சனை என்ன, இப்போ இன்னைக்கு என்ன மக்களுடைய வாழ்வாதார பிரச்சனைகளை பற்றி யார் பேசுகிறாங்களோ, அது ரியலாக பேசாமல் களத்தில் யார் இறங்கி வேலை செய்கிறாங்களோ அவங்களுக்கு தான் மக்கள் ஆதரவு இருக்கும். நான் காரைக்குடி போகும்போது பார்த்தேன், நிறைய மகளிர்கள் காரைக்குடி உள்ள கிராமத்துலலாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் மூவ் ஆகுறாங்க. காய்கறி வச்சுட்டு விற்கிறாங்க. அது ஒரு வாழ்வாதாரம். கவர்மெண்ட் வந்து ஃப்ரீயாக பஸ் கொடுக்கறதுனால டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஈஸியாக இருக்கிறதுனால அவங்களுக்கு ஒரு ஒரு வருமானத்துக்கான வழி பண்ணுது. ஸோ இது வந்து ஒரு மக்கள் திட்டம். இந்த மாதிரி நிறையா திட்டங்கள் சொல்கிறேன். இப்போ வந்து டிவி கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் லேப்டாப் கொடுத்தாங்க. எந்த கட்சியாக இருந்தாலுமே அது திராவிட கட்சிகளை இங்கே மோஸ்ட்லி ஆளுது. அது வந்து ஒரு வெல்ஃபேர் ஸ்கீமை தான் கொண்டு வராங்களே தவிர எல்லாத்துக்கும் கொண்டு போய் கடைக்கோடி மக்களுக்கு கொண்டு போய் இப்போ நேற்று பார்த்தீங்கன்னா 1,019 1,90,000 ரூபாய் ஆவரேஜாக நம்ம தனிநபர் வருமானம் இது இன்க்ரீஸ் ஆகி இப்படி ஒரே நாள் இன்க்ரீஸ் ஆகாது. ஃபர்ஸ்ட்டு வந்து கர்நாடகா இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான பெங்களூர். ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எல்லா இடத்துலையுமே அந்த ஆவரேஜான சேலரி இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னா மக்களுக்கு வந்து அந்த படிப்பு இதெல்லாம் விஷயங்கள்லாம் நிறைய இது பண்ணுறாங்க. ஸோ இப்போ அடுத்து வர கட்சி இப்போ இவன் 1000 ரூபா கொடுக்குறான்னா நான் 1500 ரூபா கொடுக்குறேன். மகளிருக்கு வந்து ஃப்ரீயாக பஸ் கொடுக்குறாங்களா, பஸ் கொடுக்குறீங்களா, ஓகே, அவங்களுக்கு வெளியூர் போகிறதுக்கு ஃப்ரீயாக மாதத்துக்கு 3 ட்ரிப் கொடுக்குறேன். அப்படி பேசுகிறவன் தான் இங்கே வந்து ஏதாச்சும் ஆட்சியவோ இல்லை ஒரு மக்களுடைய இது பண்ண முடியுமோ? அது தப்பு, இது ஃப்ரீலாம் தூக்கி ஃப்ரீ கிடையாது, அது எதுவுமே ஃப்ரீ கிடையாது. மக்களுக்கான எம்பவர்மெண்ட் ஸ்கீம். எம்பவர்மெண்ட்னா இங்கிலீஷில் தமிழ்ல என்ன சொல்லுவாங்கன்னா அவங்கள வந்து தன்முனைப்படுத்துறது. இப்போ என்னால் போக முடியல, ஸ்கூலுக்கு போக முடியலன்னா ஸ்கூலுக்கு போகிறதுக்கான வசதியை ஆக்சஸ் கொண்டு போகிறது. சரி போகிறேன், சாப்பாடு இல்லை, அம்மா அப்பா காலைல வேலைக்கு போகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறது. நான் எந்த கட்சியும் சொல்ல, இது மாதிரியான திங்கிங் மக்கள் தாட் ப்ராசஸை வந்து அந்த அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுற கட்சி தான் இங்கே ஜெயிக்குமே தவிர இங்கே ஜாதி மதம் இதெல்லாம் வச்சு எந்த கட்சியும் ஜெயிக்காது. தமிழ்நாடு மக்கள் பொறுத்த வரைக்கும் ஜாதி மதத்துக்கு ஓட்டு போடுற ஆளே கிடையாது. யாரை வேணால் நீங்கள் கேளுங்க, எந்த ஜாதியும் எந்த மதத்துக்கும் ஓட்டு போடுற ஆள் கிடையாது. அவங்களுக்கு தெரியும். எனக்கு 70% வந்து அப்படி தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க, எலெக்ஷன்லேயும் பார்ப்பீங்க, ஜாதி மதம் பேசுகிற எந்த கட்சியுமே ஒரு வாட்டி 4 வாட்டி 4 எவனா கூட தொத்தின்னு போய் ஒரு 4 ஓட்டு வாங்கும். இன்னைக்கு ஒருத்தன் ஒரு கட்சி மாடு ஆடு மாடுக்கெல்லாம் வந்து கட்சி ஆரம்பிக்கிற ஒருத்தன் கட்சி ஆரம்பித்தான். அவன் ஆரம்பிச்சு 20 வருஷமா ஆகுது, பேர் சொல்ல விரும்பல, 20 வருஷமா அது இன்னும் டெபாசிட் கூட வாங்க முடியல. அவன் ஜெயிக்கிறதுக்கு ஆரம்பிக்கல, ஓட்டு பிரிக்க தான் ஆரம்பிக்கிறான். மக்களுக்கு தெரியுது அவன் தமிழ் தமிழ்னு பேசுறான்னு தவிர தமிழர்களுக்கான இது அரசியலை பேசல அவன். நீ எடப்பாடி நீங்கள் ஒரு இதுவாக பார்த்தீங்கன்னா அவர் வந்து மக்கள் பிரச்சனையை பேசுகிற மாதிரி தெரியல. அவர் வந்து இந்த கோயிலை பற்றி பேசுறதெல்லாம் வந்து பெரிய டேமேஜ். அது மாதிரி பேசக்கூடாது.
படிப்பு தானே கொடுக்குறாங்க கோயிலில். இப்போ எல்லாம் அந்த காலத்தில் மன்னர்களே அதான் பண்ணாங்க, மன்னர்களே அதானே பண்ணாங்க. கவர்மெண்ட் எல்லாமே அதான் பண்ணுது. கோயிலில் வர வருமானத்தை வக்ஃபு போர்டாக இருந்தாலும் சரி, எல்லாமே முஸ்லீம் இருந்தால் கூட அவங்க வந்து காலேஜ், நியூ காலேஜ் ஏதாவது காலேஜ் இருக்குது, கிறிஸ்டியன்ஸுக்கு இன்ஸ்டியூஷன் இருக்குது. அது எங்கேருந்து வருது? மக்கள் கொடுக்குற அந்த சர்ச்சிலேருந்து வர பணம் தான். அது மக்களுக்கு தானே போய் சேருது, தப்பு இல்லையே. அது மக்கள் பணியே மகேசன் பணின்னு சொல்கிறாங்க. அதை வந்து அவர் பிஜேபி குரலாக பேசிக்கிட்டு இருக்காரு. அது தப்பு, அது அப்படி பேசக்கூடாது. அவர் ஆல்ரெடி தெரிஞ்சு போச்சு மக்களுக்கு, இவர் வேலைக்கு ஆக மாட்டான்னு தெரிஞ்சு போச்சு. மக்கள் பிரச்சனை யார் ஸ்ட்ராங்காக பேசுகிறாங்களோ அவங்க தான். இப்போ ஜெயலலிதாவாக இருந்தால் கூட எடப்பாடி மாதிரி நடந்தாங்கன்னா அவங்களையும் மக்கள் புறக்கணிப்பாங்க. மக்கள் பிரச்சனை என்ன? இன்றைக்கி மக்களுடைய விலைவாசி உயர்வு அதிகமாக இருக்குது, ஆக்சஸ் பண்ண முடியல, அதுக்கு என்ன நீங்கள் கொடுப்பீங்க? அதுதான் மக்கள் கேட்குறாங்களே தவிர நீ ஜாதி மதம் இதெல்லாம் யாரும் பார்க்கறது இல்லை. யாரும் பார்க்க தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் அதனால தான் தமிழ்நாடு இன்னும் டெவலப்மெண்ட்டாகவே இருக்குது. தமிழ்நாடு டெவலப்பாக இருக்கிறது காரணம் இதுதான். நீங்கள் எங்கே போனாலுமே, ஃபாரினில் போனாலுமே ஒரு எம்பிசி, எஸ்சி, எஸ்டி இவங்க சிஓ நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் கேரளாலேயோ ஈவன் நீங்கள் யூபியில் போனாலும் எஃப்சியில் இருக்கிற சிஇஓ தான் இருப்பார். ஒரு பிராமினாவோ அவர் தான், இல்லைன்னா அதுக்கு அடுத்த இருக்கிற லெவலில் போன தவிர எஸ்சி இல்லை. எனக்கு நான் துபாயில் ஒரு 15 வருஷம் இருந்தேன். என்னோட சிஇஓ ஒரு எஸ்சி தான், தமிழ்நாடை சேர்ந்தவர். ஸோ அது ஏன்னா அது வந்து உடனே ஓடல, இது ஒரு 50 வருஷமாக வந்து கட்டி காப்பாற்றி கொண்டு வந்திருக்காங்க. மக்கள் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. இப்போ உங்கள் பேரை என் பேரை நான் வந்து என் பேர் தான் சொல்லுவேன், என் ஜாதி சொல்ல மாட்டேன். அதுதான் தமிழ்நாட்டில் பெரியாரோடைய இது. பெரியாருன்றது ஒரு சாதாரண இது கிடையாது. நான் கோயிலுக்கும் போட்டோ வச்சிருக்கிறேன். ஆனால் பெரியார் தான் நாங்கள் வந்து எப்பயுமே வந்து அட்மையர் பண்ணுறோம். ஏன்னா அவர் சொன்னதான் கரெக்டு. அவர் ஒருத்தர் ஆதிக்கத்தை தான் எதிர்த்தா தவிர மற்ற மதத்தை எதிர்த்துக்கல. இதுதான் மக்களுடைய கருத்து. சில பேர் சொல்லுவாங்க, சில பேர் சொல்ல மாட்டாங்க. இப்போ நீட்டுக்காக வந்து எலெக்ஷன் நீட்டுக்காக எல்லாரும் அதை எடுத்து பேசுகிறாங்க. இவர் எடுத்து பேசுன்னு சொல்லிட்டு போய் அங்கே போய் கொடுத்துட்டு 6 மாதம் கழிச்சு தெரியலன்றாரு. துப்பாக்கி சுடுறதே எனக்கு டிவியில் பார்த்து தெரிஞ்சுக்கிறார். அப்போ என்னன்னா இவருடைய ஸ்டாண்ட் என்னன்னா, அவங்க எதுவும் பிரச்சனை இல்லாமல் அப்படியே இருந்துட்டு போகணும்னு நினைக்கிறார். அந்த பிரச்சனை இருக்கிறது வந்து அரசியலே இருக்கக்கூடாது. அரசியல்னா எதிர்த்து நிற்கணும். மத்தியில் இருக்கிற ஆட்சியோடைய எதிர்ப்பை சம்பாதிச்சுக்கணும். எதிர்ப்பு சம்பாதிக்கிறது தான் அரசியல். அது எதிர்ப்பு சம்பாதிக்கிற திராணி இருந்தால் தான் சம்பாதிக்கணும். கட்சி போயிடும், சம்மந்திக்கு சொத்து போயிடும், பையனுக்கு இது போயிடணும்னு ஆட்சி. அப்போ கட்சியே இருக்கணும். நீங்கள் எலெக்ஷன் நிற்கக்கூடாது. அரசியலுக்கு வந்து அதுதான், விஜய்க்கு அதுதான். நீ யாரையுமே எதிர்க்க மாட்டேன், யாரையுமே இது பண்ண மாட்டேன், எல்லாத்தையும் அரவணைச்சு போகிறதுல விளங்காத வழி. அப்படி எவனும் ஜெயிக்க மாட்டான். விஜயகாந்துக்காக குறைஞ்சபட்சம் ஒரு எதிர்ப்பு இருந்தது, ஒரு புரிதல் இருந்தது. இந்த பிள்ளையார் பிடிச்ச இது மாதிரி இருக்கிறாங்க இவங்கெல்லாம். இவங்கெல்லாம் வந்து வேலைக்கு ஆக மாட்டாங்க. அப்படி இவங்க ஆட்சிக்கு வந்தாலும் ஆட்சி தலைக்காது. ஏன்னா இவங்ககிட்ட ஒரு ஆளுமை கிடையாது. நீ ஒன்று சொன்னால் ஸ்ட்ராங்காக நிற்கணும். டிஎம்கே எதிர்த்தா விஜய்க்கு வந்து என்னென்னா, டிஎம்கே எதிர்த்தா விஜய் வந்து மக்கள் அந்த ஊடகங்கள்லாம் வந்து அவரை வந்து கொஞ்சம் இது பண்ணுவாங்க. டிஎம்கே யார் எதிர்த்தாலுமே சந்தனமாக மணக்கும். என்ன தமிழ்நாடை பொறுத்த டிஎம்கே ஆன்டி டிஎம்கே தான். டிஎம்கே எதிர்ப்பு ஓட்டை யார் அதிகமாக வாங்குறான் அதுதான். டிஎம்கே ஓட்டு எங்கே போகாது. எப்படி டிஎம்கே ஓட்டு டிஎம்கே தான் போகும். இப்போ டிஎம்கே கட்சி ஓட்டு போடுறவன் வேற கட்சிக்கு போடவே மாட்டான். அவனுக்கு ஆப்ஷன் இல்லை. விட்டா காங்கிரஸ் போடுவான், அதுபடி யாரும் போட மாட்டான். ஆனால் ஏடிஎம்கே ஓட்டு போடுறவன் பிஜேபிக்கும் போடுவான், பாமகவுக்கும் போடுவான், விஜய்க்கும் போடுவான். எவனா அவனுக்கு ஒரு கால் வேணும் உழுவுறதுக்கு. அது எடப்பாடி காலாக தான் அசிங்கமாகுது அவனுக்கு. வேற ஏதாவது நல்ல காலம் இருந்தால் இப்போ விஜய் மாதிரியோ அஜித் மாதிரியோ நல்ல வெள்ளையாக இருக்கிறவங்க கால் இருந்தால் காலில் போய் விழுணும். அதான் ஏடிஎம்கே தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும். தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் ஏடிஎம்கேக்கு பிஜேபி ஆன்டி டிஎம்கே தான். டிஎம்கே எதிர்ப்பு தான். வேற எது கட்சி கொள்கையில யாரும் கிடையாது. டிஎம்கே மேலே கோவமாக இருக்கும்போது ஏடிஎம்கே போடுவாங்க.
4.5 வருஷமாக வந்து ஆட்சி தூங்கிட்டு இருந்து இன்றைக்கி வந்து தான் வெளியே வந்திருக்காங்க. அதனால் 10 மாதத்துக்கு முன்னாடி வந்து எலெக்ஷனுடைய ஒர்க்கு இப்போ தானே எனக்கு எதிர்கட்சி தலைவர் இப்போவாது வந்து நாட்டுக்கு போயிட்டு மக்கள் சேவை செய்கிறான் இல்லையா, அது வரைக்கும் நம்ம வரவேற்கலாமே.
ஏங்க அவர் பொழைக்கணும்னாக்கா பிஜேபியோட கூட்டணி வைக்கணும். எடப்பாடி பொழைக்கணும்னா பிஜேபியோட கூட்டணி வைக்கணும். ஆனால் பிஜேபி கேட்குற அந்த ஆட்சியில் பங்கெல்லாம் இருக்குல்ல, அது தப்பு. ஏங்க அரசியலில் வந்து நிரந்தர எதிரியோ இவங்களே கிடையாது. சூழ்நிலைக்கு ஏற்ப அமைச்சுக்கிறவங்க தான் மனிதன். அதுதான் கட்சியோட பலம், கட்சியோட இது. கூட்டணிங்கிறது அவங்க சூழ்நிலைக்கு தகுந்தபடி இது பண்ணிக்கிறது தான். ஜெயலலிதா வந்து அந்த அம்மா இருக்கும்போது விஜயகாந்த் வந்து கூட்டணி சேர்த்துக்கிட்டாங்க. திருப்பி வந்து லோக்கல் பாடி எலெக்ஷன் வரும்போது வந்து அவங்களுக்கு மேயர் இதெல்லாம் கொடுக்கணும்னா அவங்கள பிரித்து விட்டாங்க. அந்த கட்சி அதோட அழிஞ்சுதா? அது போல் வந்து சூழ்நிலைக்கு தகுந்தபடி அமைச்சிக்கணுங்க.
4 முனை திமுக ஒரு கூட்டணி, அது உறுதியாக இருக்குது. இப்போதைக்கு அதிமுக, பாஜக, பாமக அவங்களோட தான் போவாங்க. ரெண்டாவது அது ஒரு கூட்டணி, மூணாவது நாம் தமிழர் கட்சி, நாலாவது தமிழக வெற்றி கழகம். தமிழக வெற்றி கழகம் இளைஞர்கள் அதிகமாக ஓட்டளிப்பாங்க. அதை தாண்டி விஜயால் ஓட்டு வாங்குறதுக்கு வாய்ப்பு கிடையாது. இந்த 18 வயசில் இருந்து ஒரு 25 வயசு, அதாவது முதல் முறையாகவும் ரெண்டாவது முறையாகவும் வாக்களிக்கிறவங்க விஜயை நோக்கி வாக்களிப்பாங்க. அதில் அதிமுக வாக்குகள் சுத்தமாக இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். ஏடிஎம்கே வந்து இளைஞர்களின் ஓட்டுக்களை விட்டுட்டாங்க. ஏடிஎம்கேக்கு இளைஞர்கள் ஓட்டுகள்ங்கிறது கிடையாது. நான் 35 வயசுக்கு மேலே உள்ள வாக்காளர்கள் தான் அவங்கக்கிட்ட இருக்காங்க. ஏடிஎம்கேக்கு இந்த முறை வாய்ப்பு கிடையாது. பிஜேபி கூட கூட்டணி வச்சாலும் சரி வைக்கலைனாலும் சரி, பழனிசாமி மீது நம்பகத்தன்மையை மக்கள் இழந்துட்டாங்க. அதிமுகங்கிறது என்ன? திராவிட கட்சியை விட மு. கருணாநிதியோட எதிர்ப்பு, அதில் இருந்து திமுகவினுடைய எதிர்ப்பை தாண்டி கருணாநிதிங்கிற ஒரு எதிர்ப்பு, அந்த எதிர்ப்பில் தான் அதிமுக உயிர்ப்போடு இருக்குது. கருணாநிதி என்னைக்கு செத்தாரோ அன்னைக்கு அதிமுக செத்து போச்சு. இதுதான் என்னுடைய கருத்து. கருணாநிதி என்னைக்கு செத்தாரோ அன்னைக்கு அதிமுக செத்து போச்சு. இன்னைக்கு இல்லை இன்னைக்கு கருணாநிதிங்கிற ஒரு உயிரோடு இருந்திருந்தார்னா அதிமுக மிகப்பெரிய பலமோடு இருந்திருக்கும். நான் சொல்கிறது நல்லா புரியலை. கருணாநிதி மறைஞ்சதுக்கு அப்புறம் தான் திமுக ஸ்ட்ராங்காக இருக்குது. கருணாநிதி உயிரோடு இருந்திருந்தாருன்னா அதிமுக ஸ்ட்ராங்காக இருந்திருக்கும். கலைஞரால தான் அதிமுக உயிரோடு இருந்தது. இந்த அரசியலை யாருமே புரிஞ்சுக்கிடலை. இது ஸ்டாலின் சரியாக புரிஞ்சுக்கிட்டாப்புல. அவங்க அப்பா இறந்த உடனே இவருக்கு நல்ல வாழ்வு வந்துருச்சு. இவர் தன்னை எதிர்ப்பு அரசியலுக்குள்ளே சிக்காமல் கருணாநிதி செஞ்ச தவற இவர் செய்யாமல் எதிர்ப்பு அரசியலுக்குள்ள அவருக்கு வந்து எதிர்ப்பு அரசியல், அவரை வந்து தன்னை சுற்றி தான் அரசியல், அதாவது பதவியில் இருக்கிறோங்கிறதெல்லாம் கிடையாது. அவருக்கு தன்னை சுற்றி அரசியல் ஓடிக்கிட்டு இருக்கணும், தான் பேர் அப்படியே டெய்லி வந்துக்கிட்டு இருக்கணும். இவர் அந்த எதிர்ப்பு அரசியலுக்குள்ளே சிக்காமல் அப்படியே நழுவி போய்கிட்டு இருக்கார். அதில் ஸ்டாலினை பாராட்டணும்.
அதனால் ஸ்டாலின் இருக்கிற வரைக்கும் அவர் தான் முதலமைச்சர். எனக்கு திமுக பிடிக்காது, எந்த கட்சியிலும் உறுப்பினர் கிடையாது. ஆனால் ஸ்டாலின் நல்லா பண்ணிகிட்டு இருக்காப்புல. ஸ்டாலின் உயிரோடு இருக்கிற வரைக்கும் அவர் தான். ஸ்டாலினுக்கு அப்புறமும் சீமானுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் சொல்கிற மாதிரி 21 சட்டமன்ற தேர்தலில் ஸ்டாலின் 1000 ரூபா அறிவிச்சார். இவர் 1500 அறிவிச்சாப்புல. 1000 பெருசா 1500 பெருசா? 1500. அப்போ எதுக்கு மக்கள் 1000 ரூபாய்க்காக வாக்களித்தாங்க? பழனிசாமி நம்பகத்தன்மை இல்லை. அவர் இப்படி தான் சொல்லுவார், செய்ய மாட்டாருங்கிறது மக்கள். ஆனால் ஸ்டாலின் சொன்னால், திமுக சொன்னால் செய்யும் அப்படின்னு மக்கள் நம்பினாங்க, ஓட்டு போட்டாங்க. 26 தேர்தலில் நிச்சயமாக திமுக கூட்டணி வெற்றி பெறும். திமுக தனிப்பெரும்பான்மையோட ஆட்சி அமைக்கும் நம்பிக்கை இருக்குது. அதே சமயத்தில் ஏடிஎம்கே ஒரு 40லேருந்து 50 தொகுதிகளில் வெற்றி பெறும். பாஜக வாஸ் அவுட் ஆயிரும். பாமக நின்னாங்கன்னா ஒரு 5 தொகுதியில் ஜெயிப்பாங்க. அந்த அதிமுக கூட்டணி ஒரு 50லேருந்து 60 தொகுதிகளில் ஜெயிப்பாங்க.
சுயநலத்துக்காக வச்சிட்டார். அவருடைய சொந்தம் பந்தம் எல்லாமே நம்மளை லாக் பண்ணிட போகிறாங்க, நம்மளை லாக் பண்ணி உள்ளே தள்ளுற போகிறாங்க. அவர் மாமா மச்சான் எல்லாமே டெல்லியிலேருந்து அவங்கள லாக் பண்ண போகிறாங்கன்னு அவர் அந்த பயத்தில் அமித்ஷா வந்து மாட்டிக்கிட்டாப்புல. யாருமே பிரச்சனை இல்லாத நான் பார்த்துக்கிறேன், எதுவுமே இல்லாத நான் உன்னை காப்பாற்றுறேன் அப்படின்றனால அவர் பயந்து பிஜேபியில் கூட்டணி ஆகிட்டார். தனிப்பட்ட முறையில் நின்றுந்தாருன்னா, அழகாக பிஜேபியை விட்டு கைட்டி விட்டுருந்தாருன்னா எதிர்கட்சி தலைவராக எடப்பாடி வந்திருப்பார், கண்டிப்பாக வந்திருப்பார். அவர் கூட்டணி வந்து வச்சுட்டாரு, பயந்துட்டார். ஆனால் திமுக ஆட்சிக்கு வரோம், எடப்பாடி எதிர்கட்சியாக இருப்பார். ஆனால் எடப்பாடி கண்டிப்பாக வருவார், கண்டிப்பாக வருவார். எதிர்கட்சி தலைவராக வருவார். 2026 திமுக மீண்டும் ஆட்சிக்கு வரும்.
கூட்டணி வந்து இப்போ தவெக இருக்குது, ஏடிஎம்கே இருக்குது, அவங்களாம் ஒன்றா சேர்ந்தாங்கன்னா அவங்க ஜெயிக்கலாம். தவெக தனியாக இருந்து, ஏடிஎம்கே தனியாக இருந்து, திமுக தனியாக இருந்ததுன்னா கொஞ்சம் போட்டி கடுமையாக தான் இருக்குன்னு எதிர்பார்க்குறேன்.
இது வந்து எடப்பாடி வந்து ஏடிஎம்கே ஒரு பெரிய கட்சி. இந்த பெரிய கட்சி தனியாக நின்று எல்லாம் ஜெயிப்பேன்னு சொல்கிறாரு. ஆனால் இப்போ என்ன கடைசி நேரத்தில் என்ன பயம் வந்துருச்சா என்னன்னு தெரில. ஒவ்வொருத்தரையாக கூப்பிட்றாரு, சீமானை கூப்பிட்றாரு, விஜய் கூப்பிட்றாரு. அதனால் பயத்தில் இருக்கதா இருந்துச்சு ஒரு டவுட்டாக இருக்குது. டிஎம்கே வின் பண்ணின்ற பயம் அவருக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். உள்ளுக்குள்ளே பயம் இருக்குது, ஆனால் வெளியே காட்டிக்கல. ஆனால் வந்து ஒருத்தரையாக கூப்பிட்டு எப்படியோ சேர்த்து இந்த வருஷம் வின் பண்ணின்னு பார்க்குறாரு. பிஜேபி கூட அவங்க அலைன்ஸ் வச்சப்போ அவங்களுக்கு கண்டிப்பாக பிஜேபிக்கு சேர்ந்தால் கண்டிப்பாக அவங்க சொன்னதை கேட்டு தான் ஆகணும், கேட்காம இருக்க முடியாது. ஆனால் நான் தான் அதெல்லாம் பண்ண மாட்டேன், அதிகாரத்தில் பங்குலாம் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் அவர் எப்படிப்பட்ட ஒரு மனநிலை இருக்காருன்னு தெரியல. பயம் இருக்குது, ஆட்சிக்கு வருமோன்றது டவுட் இருக்குது. அதனால தான் இப்போ இருந்துட்டுருக்காரு.
எப்படி இருந்தாலும் Edappadi side, that is ADMK side என்ன நினைக்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து ஆட்சி பிடிச்சே ஆகணும், ஸோ ஆட்சிக்கு வரணும்னு சொல்லி ஸ்டாண்டில் வந்து எல்லாருமே எல்லா கட்சியும் கூப்பிட்டுட்டு இருக்காங்க. ஆனாலும் டிஎம்கே சைடும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. ஸோ அவங்களோட கூட்டணி வந்து எதுவுமே பிரியாமல் நாங்கள் வந்து ஒற்றுமையாக இருக்கோம்னு சொல்லி முதல்வர் கூட நான் தமிழை காப்போம்னு சொல்லி ஒரு இதை வந்து பண்ணிகிட்ருக்காரு. எனக்கு தெரிஞ்சதில் போட்டி வந்து ரொம்ப இதாகவே இருக்குது சார். ஸோ அதனால் நான் என்னோடய தாட்டில் வந்து என்ன நான் சொல்கிறேன்னா, ஏடிஎம்கே வந்து டிஎம்கே வீழ்த்தணும்னா இன்னும் ஸ்ட்ராங்கான ஒரு கூட்டணியை மேக் பண்ண தான் பண்ண முடியுமேன்றது என்னோட தாட் சார். ஸோ ஆனால் இப்போ அவங்க வராத காரணம் வந்து கூட்டணி பலமாக இல்லை. ஸோ ஸ்டாண்ட் பக்கம் டிஎம்கே பக்கம் ஸ்டாண்ட் ரொம்ப நல்லா ஸ்ட்ராங்காக வச்சுருக்காங்கன்றது நான் நினைக்கிறேன் சார். ஸோ இப்போ இருக்கிற இதில் டிஎம்கே ஸ்ட்ராங்காக தான் இருக்குது சார்.
கூட்டணி இது அமைக்கிறது நமக்கு நல்லது இல்லைங்க. கூட்டணி இல்லாமல் இருந்தால் நமக்கு கெத்து. கூட்டணி எப்போ இருந்ததோ அப்போ அன்றைக்கே நமக்கு ஏடிஎம்கே வாய்ஸ் போயிடுச்சு. பிஜேபியோட கூட்டணி வச்சா நமக்கு வாய்ஸ் போயிடுச்சு. அம்மா இருக்கும்போது என்ன சொன்னாங்க, பிஜேபியோட கூட்டணி இல்லைன்னாங்க. அது வரைக்கும் நல்லா இருந்தது. அம்மா போனப்போ இவங்க போய் உட்காந்தாங்க, முடிஞ்சு போச்சு. அதனால் நான் கூட்டணிங்கிறது நான் வேணாங்க. விஜயோட கூட்டணிங்கிறது கூப்பிட்டா வரலன்னு இல்லை, அவர் கூட போகிறது வேஸ்ட்டு தான். விஜயெல்லாம் அவர் என்ன அரசியல் தெரியும் அவருக்கு சொல்லுங்கள். அவர் இது வரைக்கும் என்ன பண்ணியிருக்காருன்னா சினிமா வந்து பண்ணியிருக்காரு. அரசியல் ரீதியாக வந்து போகிறது வாய்ப்பு கிடையாது. இல்லை சீமான் வரமாட்டார். அவர் இப்போ கூட்டணி கூப்பிட்டாலும் போக மாட்டார். அவர் அப்போ இருந்தே தனியாக தான் நிற்கிறாரு. அவர் இது வரைக்கும் யார் கூட நின்னது இல்லையா?
ஏற்கனவே ஒரு 6 டைம் 6 டைம் 7 டைம் எடப்பாடி நின்று தோத்தது தான் மிச்சம், சரிங்களா? அதனால் எல்லா கட்சிகளும் அரவணைச்சு பிஜேபி, நாம் தமிழர், அப்புறம் இது விஜய் கட்சி எல்லோரும் ஒன்று சேர்ந்து ஒன்று பண்ணாங்கன்னா வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்கும்.
அதாவது நான்கு முனை போட்டி உருவாச்சுன்னு சொல்லி உருவாகவே இல்லை. அது வந்து ஏப்ரல் மாதம் கடைசியில் தான் தெரியும். ஈவன் வேட்பு மனு தாக்கல் கடைசி நாள் தான் தெரியாது நான்கு முனை போட்டியா, மும்முனை போட்டியா, இருமுனை போட்டியா. ஆனால் இன்னைக்கு உள்ள நிலைமையில இதே ஸ்டேட்டஸ் இருந்ததுனாக்க திமுக யாருக்கும் பணம் கொடுக்காம ஜெயிக்கும். ஏன்னாக்க ஓட்டுலாம் சிதறுது, சிதறதாங்க. என்ன மற்றவங்க வந்து எதிர்ப்பாளர் இருந்தால் கூட இந்த லேடிஸ் ஓட்டு அதிகமாக இருக்கும். அந்த ஃப்ரீ பஸ்ஸில் போகிறவங்க 50% டிஎம்கேக்கு போடுவாங்க, உதயசூரியனுக்கு. சீனியர்ஸ் போடுறாங்களா என்னன்னு தெரியாது. ஏன்னா இப்போ இளைஞர்களை ப்ரமோட் பண்ணுறாங்க டிஎம்கேல. சீனியர்ஸ் போடுறாங்களோ இல்லையோ, பட் லேடிஸ் கண்டிப்பாக போடுவாங்க. லேடிஸ் ஓட்டு என்ன அந்த 1000 பணம் கொடுக்குறது அதெல்லாம் அடுத்தது. பஸ்ஸில் ஃப்ரீயாக போகிறாங்க, ஒரு ஸ்டாப்லேருந்து அடுத்த ஸ்டாப் போகும்போது ஃப்ரீயாக போகிறாங்க. அவங்களுக்கு ஆட்டோ சார்ஜ், ரிக்ஷா சார்ஜ் தேவையில்லை. ஸோ டிஎம்கேல உள்ள சீனியர் ஓட்டை விட 50 வயசுக்கு மேலே உள்ளவங்க ஓட்டை விட மகளிர் ஓட்டு அதிகமாக கிடைக்கும். கண்டிப்பாக டிஎம்கே வந்து இதே 4 முனை போட்டு நீங்கள் சொல்லப்படி வந்தால் கண்டிப்பாக டிஎம்கே யாருக்கும் ஒரு பைசா கொடுக்காம, கட்சி ஒரு பைசா செலவு பண்ணாமல் கண்டிப்பாக டிஎம்கே ஜெயிக்கும். ஏன்னா இவங்க உதிரிய செதறத்தங்க மாதிரி செதறி இருக்காங்க. அவங்களுக்குள்ள ஈகோ இஷ்யூவா என்னன்னு தெரியாது. நான் தான் தலைமைப்பேன், நான் தான் தலைமைப்பேன் எல்லாரும் சொன்னால் 4 தலை இருந்தால் அது ராவணன் ஆயிரும். பட் இங்கே வந்து காம்பேக்டாக வச்சிருக்காரு ஸ்டாலின். ஆனால் இப்போ அவர் என்ன பண்ணுறாரு, அண்டர் கிரவுண்டில் ஒவ்வொரு கட்சியாக கட்டி விடலாமான்னு பார்க்குறாரு. திருமாவளவன் கட்டி விட்டுட்டு ராமதாஸ் சேர்க்கலாமான்னு பார்க்குறாரு, காங்கிரஸை கட்டி விட்டுட்டு வேறு யாரும் சேர்க்கலாமான்னு பார்க்குறாரு, வைகோவை கட்டி விட்டுட்டு வேறு ஏதாவது பண்ணலாமான்னு பார்க்குறாரு. அவரும் அண்டர் கிரவுண்ட் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ அங்கே என்னென்னு பார்த்தீங்கன்னா அதிமுக பாஜக ஒரு உரசல் இருந்துகிட்டு இருக்கு. யார் முதலமைச்சர், அமித்ஷா தேர்ந்து பாரு, இப்போ ஒரு குழப்பம் இருக்குது. இது அதிமுக தொண்டர்களே குழப்பமா இருக்குது. பிஜேபியில் சேர்ந்ததில்ல ஏடிஎம்கேல உள்ள மாவட்ட நிர்வாகிகளே கண்டிப்பாக ஏடிஎம்கே ஓட்டு போட மாட்டாங்க. மாவட்ட நிர்வாகிகளுக்கு ஏடிஎம்கே ஓட்டு போட மாட்டாங்க. ஏன்னா போன தடவை மாட்டேன்னு சொல்லி இப்போ வச்சுக்கிட்டு என்னடா அது அநியாயமாக இருக்குன்னு சொல்லி அன்வர் ராஜா மாதிரி 1000 அன்வர் ராஜா மாவட்ட நிர்வாகிகளை முஸ்லீம் இனத்தை சார்ந்தவங்க இருக்காங்க. ஸோ அவங்களாம் எப்படி வேலை செய்வாங்கன்னு தெரியாது.
அதனால் கண்டிப்பாக வந்து இவர் பிஜேபி விட்டு வந்தால் இவங்க பேச்சுவார்த்தைக்கு வருவாங்க கண்டிப்பாக. ஆனால் எடப்பாடிக்கும் மனசில் ஒரு ஐடியா இருக்குது. சப்போஸ் பிஜேபி இப்படி இப்படி பிடிங்கிறாங்க, அவங்க ஓபிஎஸ் டிவியை சேர்க்கணும்னு சொன்னாங்கன்னா, சசிகலா சேர்க்கணுனாங்க, நம்ம எப்படி பண்ணலாம், விஜய் சீமான விஷயம் இவரும் ஒரு ஸ்டாண்ட் பை அரேஞ்ச்மெண்ட், எப்படி ஸ்டாலின் ஸ்டாண்ட் பை அரேஞ்ச்மெண்ட் பண்ணுறாரோ அதேமாதிரி இவரும் ஸ்டாண்ட் பை எடப்பாடி பண்ணுறாரு. ஸோ எல்லாமே மே மாதம் கடைசியில் தான் தெரியும். எடப்பாடி பண்ண தப்பு, பாஜகவோட கூட்டணி இல்லைனாரு வச்சிருக்காரு. தேமுதிக எம்பிசி தரதா சொன்னேன்னு சொன்னாங்க அந்த அம்மா, அது கொடுக்கல. இப்போ ராம்தாஸை ரெண்டாக பிரிஞ்சுங்க, அது ஒரு ட்ராமாவாக ஒரு பார்கெனிங்காக பண்ணுறாங்களா என்னென்னு இதுவரையும் தெரியாது பாமகவை பொறுத்தவரையிலையும். ஸோ இப்படி எங்கே கூட்டணி ஏடிஎம்கேல யார் இருக்காங்க? யாருமே கிடையாது. இப்போதைக்கு ஒரு மேலோட்டமாக பிஜேபி இருக்க தவிர எந்த கட்சியும் ஏடிஎம்கேட கூட்டணி கிடையாது. பட் எதிர்ப்பு அலை கை கொடுத்தா தான் எடப்பாடி வர முடியும். ஆனால் எதிர்ப்பு அலை வர்றதுக்கு இப்போதைக்கு சான்ஸ் இல்லை. ஏன்னா 3 பேரும் பிரிஞ்சிருக்காங்க. ஏன்னா ஏடிஎம்கேங்கிற மணமகனுக்கு 4 இடத்துல அலைன்ஸ் பார்க்குறாங்க, டிஎம்கே 4 இடத்துல பொண்ணு பார்த்துட்டு இருக்காங்க. 4 இடத்துல ஜாதகம் எடுப்பாங்க. எந்த ஜோடி பொருத்தம் கரெக்டாக அதுதான் வரும், கல்யாணத்தில் நிற்கும். இது ஒன்றே ஃபைனல் கிடையாது, எல்லாம் ஃப்ளூயிடாக இருக்குது எல்லாமே. இன்னும் என்னன்னாக்கா எடப்பாடி நினச்சா ஒன்று பண்ணலாம். அன்னைக்கு எனக்கு தெரிஞ்ச வழியும் மூப்பனார் என்ன பண்ணாருன்னா, ஏடிஎம்கே மூப்பனார் கூட்டணி இருக்கும்போது, தமாக கூட்டணி இருக்கும்போது ஈவிகேஎஸ் இளங்கோவன் தலைவர் அப்போ என்ன சொன்னாருனாக்கா, ஜெயலலிதாட்ட பர்மிஷன் வாங்கினார். தமாகாவுக்கு 50 சீட்டு கொடுத்துட்டாங்க. நான் இருந்த கட்சி காங்கிரஸ், அவங்க இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு 10 சீட் தரேன். இங்கே பாருங்கள், 50 உங்களுக்கு கொடுத்துட்டேன், 49 அவங்க நின்னாலும் பரவாயில்ல, 49 நீங்கள் நின்னாலும் பரவாயில்ல, எனக்கு உங்களோட தான் கூட்டணி தவிர காங்கிரஸோட கூட்டணி இல்லைனாங்க. அதே மாதிரி எடப்பாடி கூட என்ன ஸ்டாண்ட் பண்ணாங்க, எனக்கு பிஜேபியோட தான் கூட்டணி, தினகரனுடைய ஓபிஎஸோட கூட்டணி சொன்னால் ஒருவேளை அவர் சர்வியாக வாய்ப்பு இருக்குது. அதான் ஏன்னா ஜெயலலிதா பாலிசி எடப்பாடி பின்பற்றினா இப்படி தான் பண்ணணும்.